இப்போ ராதிகா ஹாஸ்பிட்டல் ஓடி வராங்க. என்னாச்சு உடனே வர சொன்னீங்க, கோபிக்கு என்னாச்சு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி அட்டாக் வந்துச்சு, நெஞ்சு வலி, அதனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னோடனே ஏன் எனக்கு கால் பண்ணி சொல்லலை, நான் தானே அவரோட ஒய்ஃப் அப்படின்னோடனே இல்லை இந்த மாதிரி கால் பண்ண ஸ்விட்ச் ஆஃப் இருந்துச்சு உங்கள் ஃபோன் அப்படின்னு சொல்லி பாக்யா வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் பார்க்கணுமே கோபி அப்படின்னோடனே இல்லை யாருமே அலோவ் பண்ணல, உள்ள ஐசியூவில் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லை நான் வெளியில் நின்னாவது பார்க்குறேன் கோபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராதிகா கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. நடுவில் ஈஸ்வரி இருக்காங்க. எங்கே வந்த, உன்னால தான் வந்து ரெண்டு தடவையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இந்த நிலைமையில இருக்கான், அவன் உயிருக்கே போராடிட்டு இருக்கான், நீ தான் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்ச, எதுக்காக இங்கே வர்ற, உன்னால நிம்மதியே இல்லை, எப்போ அவன் வாழ்க்கையில் வந்தியோ அப்பையிலேருந்து என் குடும்ப நிம்மதியும் போச்சு, அவன் நிம்மதியும் போச்சு, முதல்ல இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஈஸ்வரி வந்து கத்துறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் இப்படிலாம் கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நர்ஸ் ஒரு பக்கம் ஈஸ்வரியை சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸ் இந்த மாதிரி இந்த மெடிசன்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது உடனே ராதிகாட்ட கொண்டு வந்து ஒரு நர்ஸ் கொடுக்கும்போது இல்லை இல்லை கோபி சாரோட ஒய்ஃப் அங்கே இருக்காங்க அப்படின்னு பாக்யாவை கை காட்டுறாங்க. ராதிகா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ பாக்யா வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இன்னொரு பக்கம் வந்து ஆன்ஜியோ பண்ணவும் தெரிஞ்சிருச்சு. என்ன அதுக்குள்ளே வந்து ஓப்பன் ஹார்ட் வந்து பண்ணியிருக்காங்க, என்ன ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க கோபிக்கு, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ராதிகா கோவப்படுறாங்க. இப்போ வந்து ஆனால் கோபி ரொம்பவே நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி ராதிகா வந்து பாக்யா சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் கோபியே வந்து கண்முழிச்சா கூட கண்டிப்பாக ராதிகாவோட போக மாட்டார். பட் பாக்யாவோட ஒன்று சேருவார் என்னங்கிறது தெரியல. பாக்யா வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக கோபியை அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, இந்த சீரியல் முடிஞ்சா யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.